மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் நடத்தி வந்த வேலைநிறுத்த போராட்டமானது தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமேஸ்வரம் மீனவர்களினுடைய போராட்டம் தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் நடத்தி வந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார். ரகு, வணக்கம். ராமேஸ்வரம் மீனவர்களின் போராட்டம் தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான விவரங்கள்.
கண்டிப்பாக மௌனிகா, இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டு அங்குள்ள யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேரை விடுவிக்க கோரி ராமேஸ்வரத்தில் இன்று மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. ராமேஸ்வரத்தில் ராமேஸ்வரம் துறைமுக பகுதியிலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களும் மீனவ பெண்களும் நடைப்பயணமாக ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள Ramanathapuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நடைப்பயணமாக ஊர்வலமாக சென்று செல்வது என்று முடிவெடுத்து ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து இன்று காலை துவங்கினர். இவர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் ராமேஸ்வரம் கோவில், ராமேஸ்வரம் பேருந்து நிலையம், அப்துல் கலாம் நினைவிடம், தங்கச்சி மடம், அக்காள் மடம் ஆகிய பகுதிகளை கடந்து வந்து கொண்டிருந்த போது பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை கடந்தனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன், மாவட்ட எஸ்பி சந்தீஷ் ஆகியோர் அக்காள் மடம் அருகே அந்த மீனவர்களை வழிமறித்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசு தொடர்ந்து வெளியுறவுத்துறை மூலம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனவே நீங்கள் கால அவகாசம் கொடுங்கள், உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள். மீனவர்களை விடுவிப்பதற்கான முயற்சியிலும் படகுகளை விடுவிப்பதற்கான முயற்சியிலும் மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. எனவே போராட்டத்தை திரும்ப பெறுங்கள். இவ்வளவு நீண்ட நெடிய தூரம் நடப்பது நட நடந்து இந்த கோரிக்கையை சொல்ல வேண்டியதில்லை. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் அரசுக்கு தெரிகிறது என்று கூறி மீனவர்களை சமாதானம் செய்தார். அதனைத் தொடர்ந்து மீனவர் சங்க பிரதிநிதிகள் அந்த அந்த கோரிக்கையை ஏற்று தற்போது இந்த நடந்து வந்த நடைபயணத்தை இத்துடன் அக்கால் மடத்துடன் நிறுத்திக் கொள்வதாக முடிவெடுத்தனர். ஆனால் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி இலங்கை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதாகவும், அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அந்த மீனவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும், அந்த படகுகளை மீனவர்களின் படகு பிடி மீனவர்களை மீனவர்களின் படகுகளை இலங்கை கடற்படை பிடித்து வைத்துள்ள படகுகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கையில் மத்திய அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இவருடைய கோரிக்கைகளை மத்திய அரசுக்கு தெரிவிப்பதாக மாவட்ட ஆட்சியர் வாக்குறுதி அளித்ததன் பேரில் இந்த போராட்டத்தை மீனவர்கள் இன்று கா அதிகாலை முழு முதல் மேற்கொண்ட இந்த நடைப்பயண போராட்டத்தை திரும்ப பெற்றுள்ளனர். தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் தாங்கள் மீண்டும் போராட்டத்தை தொடருவோம் என்று கூறினார். அது மட்டுமின்றி வருகிற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் கச்சத்தீவு அந்தோனியார் திருவிழா கச்சத்தீவு அந்தோனியார் திருவிழாவில் தமிழகத்திலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து மீனவர்கள் யாரும் கலந்து கொள்ளப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி ரகு.